அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவில் இந்த ஆறாத ரணங்களுக்கு ஒரு எளிய முறை சொல்கிறேன். சில பேருக்கு புண்ணு ஆறவே ஆறாது. அவங்க வந்து இதை பயன்படுத்தி அந்த புண்ணை ஆற்றிக்கலாம். அடிப்பட்ட ரணம், சில பேருக்கு இந்த கேங்கிரின்னு சொல்லிட்டு மதுமேகம், சர்க்கரை வியாதினால் புண்ணு ஏற்படும், கட்டை விரல் ஏற்பட்டு காலை எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கூட இந்த நான் சொல்கிற இந்த முறையை பயன்படுத்தி என்ன செஞ்சு பூசினீங்கன்னா சரியாயிடும். சுருள்பட்டை 100 கிராமு, தேங்காய் எண்ணெய் 1 கிலோ, இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா காய்ச்சுங்க. காய்ச்சி வெடிகட்டவே தேவையில்லை, அப்படியே சுருள் பட்டை அதில் ஊறிக்கிட்டே இருக்கட்டும். அந்த எண்ணெயை மட்டும் எடுத்து எங்கே ரணம் இருக்கோ அங்கே பூசுனீங்கன்னா ஆறாத நல்லா ஆறும். இது ஒரே ஒரு மருந்து தான், மூலிகை சுருள் பட்டை தேங்காய் எண்ணெய். இதை நீங்கள் பயன்படுத்தி பயனடைங்க. அனைவருக்கும் ஆத்ம வணக்கம்.